அல்லேலூயா. அப்போ ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் தேடி போனால் இந்த உலகம் நம்மளை ஏமாத்தும். தேவனுடைய கரத்தால் உருவாக்கப்பட்ட ஆதாமுக்கு முன்பாக சர்ப்பத்தால் நிற்க முடியாது. ஆனால் அது ஸ்திரியை ஏமாற்றி ஆதாமையும் ஏமாற்றி விட்டது. அல்லேலூயா. தேவனால் அபிஷேகம் பெற்ற நமக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது. ஆனால் நம்ம ஏமாற்றுவதற்கு சில காரியங்களை அவனால் செய்ய முடியும். அல்லேலூயா. நாம் ஏமாந்து விடக்கூடாது. எப்படி அவன் காட்டுறது? அவங்கள பாருங்க, அவங்களாம் உண்மையா இருக்கிறாங்களா? அவங்களாம் பாருங்க ஊழியத்தை எப்படி பண்றாங்க. மத்தவங்கள காட்டி காட்டி நம்மள என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பான், ஏமாத்திக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் வார்த்தை கொடுத்திருக்கிறாரா? அந்த வார்த்தையின்படி வாழ்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? வாழ்வதற்கு முயற்சி செய்யணும். அந்த உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் நீங்க வீட்டுல போய் பாருங்க. அப்புறம் பதினஞ்சுல இருந்து அந்த அதிகாரம் எல்லாம் படிச்சு பாருங்களேன். அந்த வார்த்தையின்படி கீழ்ப்படியவில்லை என்றால் சாபம் என்ன செய்யும், வரும் அப்படின்னு ஆண்டவர் அப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லியிருப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கட்டளை கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருப்பதற்கான நோக்கம் என்ன என்னவென்றால் அந்த ஆசீர்வாதம் இந்த வழியாகத்தான் நமக்குள்ளாக என்ன செய்யணும், வர வேண்டுமே தவிர வேறொரு வழியில அந்த ஆசீர்வாதம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அல்லேலூயா. அப்படி வந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஆசீர்வாதம் அல்ல, ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதம். சோதோம் கொமோரா லோத்து அங்கே இருந்தான். அவனுக்கு அது எப்படி இருந்தது? கர்த்தரின் தோட்டத்தை போல இருந்தது. ஆனா பிறகு அது எப்படி ஆயிடுச்சு? வெளியில சொல்ல முடியாத சந்ததியை அவன் பெற்றெடுத்தான் இல்லையா? அப்படிதானே? அவனுடைய சந்ததியை பத்தி சொல்ல முடியுமா? இஸ்மாவேலர் சொல்லலாம், ஈசாக்க சொல்லலாம். ஆனா லோத்துக்கு பிறந்த சந்ததியை நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதத்தை தேடி போன லோத்து அவனுடைய குடும்பத்துல அப்படி நடந்தது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்படின்னா என்ன? ஏன் அப்படி சொல்றாரு? எதற்காக நம்மை குறித்து ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? ஏன்னா ஆதாம் ஏமாந்து போயிட்டான். ஏவாளுடைய பேச்சை கேட்டு ஆதாம் என்ன செஞ்சிட்டான்? ஏமாந்துட்டா தானே. அவ சொல்லியிருப்பாள்ல, நான் சாப்பிட்ட இந்த பழத்தை எனக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, அப்படின்னு சொன்ன உடனே அவனும் அந்த பழத்தை என்ன செஞ்சிட்டான்? சாப்பிட. தந்திரம் அப்படின்னா என்ன? ஏமாற்று வேலை தானே. காணல் நீர் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இங்க இருந்து பார்க்கும்பொழுது அது எப்படி இருக்கும்? தண்ணியை போல இருக்கும். ஆனா பக்கத்துல போக போக அது எப்படி இருக்கும்? தண்ணியே இருக்காது. அது போலதான் இப்பொழுது ஆசீர்வாதமா இருக்கிறதை போல எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கு சங்கீதம் அறுபத்தி ரெண்டுல நீங்க ஐஸ்வர்யவனா இருந்தீங்கன்னா அதன் மீது உங்க கண்களை என்ன செய்யாதீங்க, வைக்காதீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன் நிமித்தமாக வருகிற ஆசீர்வாதத்தின் மீது நமக்கு கண் போகக்கூடாது என்றால் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருந்தால்தான் அந்த ஆசீர்வாதத்தின் மீது நம்மளுக்கு கண்ணு போகாது. அதற்கு உதாரணம் தான் ஆபிரகாம். ஏன்னா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நிமித்தமாக வந்த ஆசீர்வாதம் யாரு? யாரு? சத்தமா சொல்லுங்க. ஈசாக்கின் மீது ஆபிரகாமுக்கு கண் போனதா? கண் போனுச்சா? எப்படி சொல்றீங்க போலன்னு? ஆஹ் அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை பலி செலுத்த வேண்டும் என்று சொன்ன உடனே அவனுக்கு தயக்கமே இல்லை. ஏன்னா அவன் வார்த்தையின்படி பெற்ற ஆசீர்வாதம். நான் வார்த்தையின்படி கீழ்ப்படி கீழ்ப்படிந்திருக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தை ஒருவன் என்னை ஏமாற்றி எடுத்துக்கொண்டால் அநேக ஆசீர்வாதங்கள் தேவன் எனக்கு கொண்டுட்டு வருவார். அல்லேலூயா. ஏன்னா எனக்குள்ள இருக்கிறது என்ன இருக்கு? வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை ஆசீர்வாதத்தை தான் கொண்டுட்டு வரும். அல்லேலூயா. அப்ப வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக இந்த ஈசாக்கு போனாலும் கூட இன்னும் அநேக ஈசாக்கை என் தேவனால் கொண்டுட்டு வர முடியும், எனக்கு கொடுக்க முடியும். அல்லேலூயா. ஆனா வார்த்தை இல்லாமல் கிடைத்த ஆசீர்வாதத்தை இழப்பதற்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுதான் ஒரு ஐஸ்வர்யவான் ஆண்டவரை பார்த்து நல்ல போதகரே அப்படின்னு சொல்லுவான். எனப்பா நீ என்னை பார்த்து நல்ல போதகர்னு சொல்றீங்க, நித்திய நித்தியத்துக்குள்ள பிரவேசிக்க நான் என்ன செய்யணும்? இந்த கற்பனையெல்லாம் கை கொண்டு நான் எல்லாத்தையும் கை கொண்டேன். அப்படியா? உனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுத்துட்டு பின்பு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொன்னது அவனுக்கு எப்படி ஆயிடுச்சு? ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லாவற்றையும் விற்று கொடுத்துட்டு அப்ப இவனுக்கு எது மேல கண்ணு போயிடுச்சு? எது மேல கண்ணு போயிடுச்சு? கொடுக்க மனசு இல்லைல்ல, இருக்கா இல்லையா? கொடுக்க உங்களுக்கு மனதில்லை என்றால் நீங்கள் வார்த்தையின்படி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவில்லை. நீங்க உங்களை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. கொடுக்க உங்களுக்கு மனது இருந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் முக்கியம் இல்ல, உங்களுக்கு வார்த்தை தான் முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆஹ் இந்த மரத்தை நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, எந்த மரமா இருந்தாலும் சரி, நம்ம அந்த தண்டு பகுதியை வெட்டுட்டோம் அப்படின்னா உள்ளக்க இருக்கிற வேறு நிமித்தமா மறுபடியும் அது என்ன செய்யும்? துளிர்க்குமா துளிர்க்காதா?
துளிர்த்துரும்.
ஏன்? அதுக்குதான் கிளைகள் இல்லையே, ஒளிச்சேர்க்கை அதனால செய்ய முடியாது.
வேறு
ஆ?
வேறு
என்ன இருக்கு? வேர் இருப்பதனால மேல அது என்ன செய்யும்?
வளர்ந்துரும்.
துளிர்க்கும் தானே. எப்படி துளிர்க்கும்? பார்த்துருக்கிறீங்களா? பார்க்கலன்னா ஆராதனை முடியும் இந்த பக்கம் போய் பாருங்க. ஒரு மரத்தை நம்ம வெட்டணும், அதுக்கு கீழே எப்படி வளர்ந்துருக்கு?
சைட்ல வரும்.
எப்படி வளரும்?
சைட்ல வரும்.
அதை எப்படி வளருதுங்க? சைடுல சுத்தி வளரும். அலேலூயா, அலேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
மேல ஒரு தண்டை தான் நம்ம வெட்டி இருப்போம். இப்ப வேற இருப்பதனால அந்த தண்டை சுற்றிலும் என்ன செய்யும்? கிளை விடுமா விடாதா? கிளை விடதானே செய்யும். எப்படி இருக்கும்? புஷ்ஷுன்னு அப்படி நடுவுல ஒண்ணும் இருக்காது, சுத்தி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? வளர்ந்துகிட்டு இருக்கோம். அல்லேலூயா. ஏன்னா வேறு உள்ளக்குள்ள எப்படி இருக்கு? உயிரோடு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் போனா பரவாயில்லை, ஏன்னா எனக்குள்ள அந்த ஆசீர்வாதத்தை கொண்டுட்டு வந்த வார்த்தை இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அது இன்னும் அநேக ஆசீர்வாதத்தை தான் எனக்கு என்ன செஞ்சுட்டு வரும்? கொண்டுட்டு வரும். அதனால இதை இழப்பதற்கு எனக்கு என்ன இல்லை? கஷ்டம் இல்லை. அப்படிதான் ஆபிரகாம் அந்த ஒரே குமாரனை இழப்பதற்கு மனப்பூர்வமா அவன் அதை செஞ்சான். ஆண்டவர் நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவர் என்று இப்பொழுது நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? அறிந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்? நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கவனமா இருக்கணும். ஆசீர்வாதத்தை நம்ம வாஞ்சிக்கணும், தேடணும், பிரயாசப்படணும். ஆனா ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதத்தை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏமாந்து விடக்கூடாது. வார்த்தை இல்லாமல் வருகிற எந்த ஆசீர்வாதமும் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. அது பின்னால் அது என்ன செய்யும்? நம்மளுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். பிரச்சனையை தான் அது என்ன செய்யும்? கொடுக்கும். ஆ சாராய் ஆகாரை ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த உடனே அவனுக்கு பிரச்சனை வந்துருச்சா? இல்ல. கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு அவள் கர்ப்பந்தரித்தாள் என்று கேள்விப்பட்ட செய்தி கொஞ்ச நாள் வரைக்கும் உறுதியானதுக்கு பிறகு அப்ப கர்ப்பவதி ஆனாள் அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கு பின்பு ஆபிரகாம் எப்படி நடந்திருப்பான்? ஆ?
கவனிக்கிறீங்களா? சந்தோஷமா இருந்திருப்பானா? அப்ப எப்படி நினைச்சிருப்பானா? நான் எனக்கு ஆண்டவர் எப்படி உணர்த்தினார்னா, ஆண்டவர் சொன்ன வா ஆசீர்வாதம் இதுதான், அந்த ஆசீர்வாதத்தை நான் என்ன செய்ய போறேன், சுதந்திரிக்க போறேன்னு ஆகார விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பான் இல்லையா? விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்து ஆகார் நினைச்சிருப்பா, ஆகா நம்ம கணவர் நம்ம மேல என்ன செய்யறாரு, ரொம்ப அன்பா இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிருந்திருப்பா. அதனால சாராய இவ என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டா, அற்பமா என்ன நினைச்சிட்டா.
அற்பமா
அந்த ஆகாருக்கும் அந்த சந்தோஷம் நீடித்ததா இல்ல. அப்போ இவன் வந்து மறுபடியும் சாராய் கிட்ட போய் எப்படி சொல்றான், அவ உன் அடிமை பண்ணது, அவ என்னுடைய மனைவி இல்ல, அந்த ஆசீர்வாதத்தை நான் லைக் பண்றேன், அந்த ஆசீர்வாதத்தை தான் நான் விரும்புறேன், அவளை நான் என்ன செய்யல விரும்பல, அவ எப்போதும் யாருதான் உனக்கு அடிமை பண்ண உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு மறுபடியும் ஆகார் எடுத்து யார் கையிலே கொடுத்துட்டான், சாரா கையில கொடுத்துட்டான். இப்ப இவளுக்கு என்ன ஆயிடுச்சு, சான்ஸ் கிடைச்சிச்சா, வெளுத்து வாங்கிட்டா. அவளால் என்ன செய்ய முடியல, இருக்கவே முடியல, கிளம்பி ஓடிட்டா. அல்லேலூயா. அவளுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டதுக்கு பிறகு அந்த ஆசீர்வாதம் ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான் இல்லையா? இஸ்மவேலனுடைய விருத்த சேதனமும் ஆபிரகாமுடைய விருத்த சேதனமும் எப்படி நடந்தது? இஸ்மவேலா இல்ல ஈசாக்கா? தேடுவோமா வசனத்தை?
இஸ்மாவேல்.
இஸ்மவேல் தானே?
ஆமா, ஒரே நாள்ல ரெண்டு பேரும் ஒரே நாள்.
ஆ, ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் என்ன நடந்துச்சு?
ஒரே நாள்ல.
அப்ப திருவிழா மாதிரி கொண்டாடினது ஈசாக்கு பால் மறந்ததுதான் அவன் திருவிழா மாதிரி என்ன செஞ்சிருக்கிறான், கொண்டாடி இருக்கிறான். அல்லேலூயா. சோ அந்த அளவுக்கு நேசித்த தன்னுடைய குமாரனை குறித்து தன் மனைவி ரொம்ப அவதூறா சொல்றதை கேட்டு அவனுக்கு என்ன வந்தது, ரொம்ப துக்கமாக வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான், ஒரே ஒரு வழி, ஆண்டவரே என் துக்கத்தை நீங்க தான் என்ன செய்ய முடியும், சந்தோஷமா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவர் சொல்றாரு, அவர் சொன்னபடி நீ என்ன செஞ்சுக்க, நடந்துக்கன்னு சொல்லிட்டார். அவரும் கையை விரிச்சிட்டார். ஏன்னா இது என்னால வரலப்பா, இது வேற வழியா வந்தது, யாரால வந்ததோ அவ சொல்றதை நீ என்ன செஞ்சுக்க, கேட்டு நடந்துக்க. அல்லேலூயா. அப்ப நம்ம மனிதர்கள் நிமித்தமாக ஒரு ஆசீர்வாதம் வரும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இல்ல, அது ஆசீர்வாதம் போல இருக்கிற ஆசீர்வாதம். கவனம், நமக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வார்த்தையை கொடுப்பாரு, அதன்படி வாழ முயற்சி செய்யுங்க. அல்லேலூயா. நிச்சயமாய் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கொடுப்பாரு? ஆ? நிரந்தரமான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு பேர் எவ்வளவு எடுத்தாலும் அது குறையவே குறையாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆஹ் ஜனங்கள் வரணும், நான் தேவனுடைய பார்வைக்கு அருமையாக இருக்கணும். அப்ப நான் அருமையாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யணும்? என்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்தணும். அதற்காக நான் படுகிற பிரயாசத்தை தேவன் பார்க்கணும். அல்லேலூயா. அதையெல்லாம் பார்க்கும்போதுதான் சரி என் புள்ள ரொம்ப பிரயாசப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல இருக்கிற அன்பு, என் மீது ஒருவன் அன்பா இருந்தால் அவன் என்ன செய்யணும்? என் மீது ஒருவன் அன்பா இருந்தால் அவன் என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? என் கற்பனைகளை அவன் என்ன செய்யணும்? கை கொண்டா அவர் மீது நம்ம எப்படி இருக்கிறோம் சொல்லுங்க? அன்பா இருக்கிறோம். அப்ப நம்ம அவருடைய கற்பனைகள் எல்லாம், அவர் கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு நடக்க நடக்க அவர் மீது அன்பா இருக்கிறோம். அப்ப அன்பா இருக்கிற நம்ம மீது தேவன் எப்படி வெறுப்பா இருப்பாரு? அப்ப நம்மளுடைய ஜீவன் அவருக்கு எப்படி இருக்கும்? அருமையாக தானே இருக்கும். அப்ப அவருடைய பார்வைக்கு நம்முடைய ஜீவன் அருமையாக இருந்துச்சுன்னா நமக்கு பதிலாக மனுஷர்களையும் நம் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் அவர் கொடுப்பது நிச்சயம் தானே. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிபூர்ணமான ஆசீர்வாதம். எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லா சூழ்நிலைகளையும் நான் உண்மையை தவிர வேற எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த வார்த்தைக்காக நாம் நிலை நிற்கும் பொழுது நாம் தேவனுடைய பார்வைக்கு அருமையானவர்கள் தானே. அல்லேலூயா. அப்ப நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைப்பது உறுதிதானே. அல்லேலூயா. இந்த உலகம் நம்மளை ஏமாத்தும். இந்த உலகம் நம்மளை என்ன செய்யும்? ஏமாத்தும். பல ட்ரிக்ஸை நம்மள்ட்ட கொடுக்கும். அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம். வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு இருக்கிறது. அவர் கொடுத்தா திரும்பி எடுக்க மாட்டார். அவர் எடுத்தா திரும்பி என்ன செய்ய மாட்டார்? கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் கொடுப்பதும் எனக்கு நன்மைதான், அவர் எடுப்பதும் எனக்கு என்னதுதான்? நன்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், விழித்து இருக்கணும். இதெல்லாம் எதற்காக சொல்றாருன்னா நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா கடைசி நாட்கள்ல இயேசு அங்கே இருக்கிறாரு, இத்தனை பேரை உயிரோட எழுப்பிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ என்ன செய்யாத, போயிடாத. ஆனா வசனம் என்ன சொல்லி இருக்கிறது, அதன்படி வாழ்ந்தா நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமா என்ன செய்யும்? கிடைக்கும். குழந்தை தான் விரும்பி இருக்கிறான். அந்த குழந்தை முதல் குழந்தை என்னவாயிடுச்சு? ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதமா ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாவது குழந்தை யாரு? ஈசாக்கு. இவன் தான் யாரு? ஆசீர்வாதம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப அவனையும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? கேட்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா இந்த முறை இந்த ஆசீர்வாதத்தை அவன் கொடுப்பதற்கு மனசு வந்ததுக்கு காரணம் என்னவாக இருக்கும்?
ஆ? சொல்லுங்க, கேட்டீங்கன்னா சொல்லுங்க. நீங்க ஏமாந்து போக கூடாது என்று தேவன் விரும்புகிறார்.
நீ போனாலும் ஆண்டவர்
நானும் தான் விரும்புகிறேன். எப்படி இது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் தான், இதை கொடுத்தா ஆண்டவருக்கு திரும்பி கொடுப்பாரு அப்படின்னு எப்படி ஆபிரகாம் நினைச்சிருப்பான்?
ஏன்னா அந்த முதல் வயதுமே அந்த ஈசாக்கை சந்ததி விளம்பி ஏற்கனவே வாக்கு பண்ணி சந்ததி மயனம் தன்னை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு.
இஸ்மவேலுக்கு தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு, கொடுக்கலையா? அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன், அவனுக்கு பன்னெண்டு குமாரர் பிறப்பார்கள், கொடுக்கத்தானே செஞ்சாரு.
சொன்னார்.
எப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு உன் மனைவியா இருக்கிற சாரா உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை நிறைவேறிடுச்சு. அந்த வார்த்தை மூலமா வந்தவன் தான் யாரு? ஈசாக். அல்லேலூயா. இப்ப நான் இதை கொடுத்தேன்னா இந்த வார்த்தை எனக்குள்ள இருக்குல்ல, அப்ப இது மறுபடியும் ஈசாக் எனக்கு என்ன செஞ்சுட்டு வரும்?
அல்லேலூயா.
கொண்டுட்டு வரும் தானே. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப வார்த்தை மூலமா கிடைத்த ஆசீர்வாதம் இதுதானே.
அல்லேலூயா.
அந்த ஆசீர்வாதத்தை நீ எடுத்துக்கிட்டியா? அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. உன்கிட்ட வஸ்திரத்தை கேட்கிறானா, அங்கேயே கேட்கிறானா, வஸ்திரத்தை கொடு. ஒரு மைல் தூரம் நீ நடக்க கூப்பிடுறானா, ரெண்டு மைல் தூரம் நீ நடந்து போ. உனக்குள்ளவே அவன் எடுத்துக்க முயற்சி பண்றானா, நீனா வாலண்டியா போய் என்ன செய்யாத, கொடு. ஏன் அப்படி கொடுக்க? ஏன்னா அது வந்த ஆஹ் அது வந்த வழி, அந்த வார்த்தை உன்னிடத்துல என்ன செய்யுது இருப்பதனால இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் உன்னை வந்து என்ன செய்யும், சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எப்படி நீங்க ஆசீர்வாதத்தை பெற போகிறீர்களா? ஆசீர்வாதத்தை போல இருக்கிற ஆசீர்வாதத்தை பெற போகிறீர்களா?
ஆசீர்வாதத்தை பெறப்போறோம்.
அப்படின்னா என்ன செய்யணும்? வார்த்தையின்படி நடப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்கிற யாவரும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள்.
அல்லேலூயா.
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 கவனம், இந்த உலகம் நம்மளை ஏமாற்றும். இந்த வார்த்தையின்படியெல்லாம் நம்மளால வாழ முடியாதுன்னு சொல்லும். நாம் செவி சாய்த்து விடக்கூடாது. உண்மையாய் செவி கொடுத்தால். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இந்த வார்த்தையின்படி நான் வாழ்ந்தேன் அப்படின்னா எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும். அந்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் எடுத்துட்டு போனாலும் மறுபடியும் எனக்கு அந்த ஆசீர்வாதம் என்ன செய்யும்? கிடைக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு மனதார கொடுத்தீங்கன்னா நமக்கு கர்த்தரால் வந்த ஆசீர்வாதம் அது. கொடுப்பதற்கு நம்மளுக்கு மனசே வரவில்லை என்றால் அது கர்த்தரால் வராத ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தினால நம்மளுக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம தலைமுறைக்கு பிரச்சனை இருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மட்டுமே பெற்றுக்கொள்வதற்கு தேவன் நமக்கு பலனை கொடுக்கும்படியாக ஜெபம் பண்ணுவோமா?